பாடல் அம்மா என்ற அழகான பாடலை பாடி அனைவருடைய அம்மாவுடைய முகத்தையும் நம்முடைய கண்முன் கொண்டு வந்து நிறுத்திய அமுல்ராஜ் ஐயா அவர்களுக்கு அரங்கம் மாதிரி ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். பாட்டரங்கத்திற்கு பெயர்களை பதிவு செய்த மாணவ மாணவிகள் விழாமடைக்கு வரலாம். முதலாவதாக தி ஹரிசக்தி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஏரியூர், தருமபுரி, பிஎஸ்சி மேக்ஸ் மாணவனை தொடர்ந்து கு ஸ்ரீ விக்ரம், அரசு கலைக்கல்லூரி தன்னாட்சி, சேலம். கோ மாலதி தேவி, அரசு கலைக்கல்லூரி தருமபுரி, முதலாம் ஆண்டு இளங்கலை ஆங்கிலம். ஜா தீபா குளோரி, பத்மானி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, முதுகலை முதலாம் ஆண்டு. காசா கார்முகிலன், KSR தொழில்நுட்ப கல்லூரி, இளங்கலை இரண்டாம் ஆண்டு உயிரியல் தொழில்நுட்பம். மாணவ மாணவிகள் இதற்கு முன்னதாக தன்னுடைய பெயர்களை பதிவு செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, விழாமடைக்கு வரலாம்.